ஒரு அறிவார்ந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சினிமா நடிகன் பின்னால் எதை நோக்கி சென்றார்கள் என்றே தெரியல. பேசுகிற பத்து நிமிஷத்துக்கு பத்து மணி நேரம் காத்துக்கிட்டு நிற்கிறான். எப்படிப்பட்ட ஒரு த தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க நீ? வர்ற பஸ்லேயே ரெண்டு பேர் பைக்கில் விழுந்து கீழே விழுந்து கிடக்கான். நீ அப்பயே அவன் செத்துருந்தான்னா நீ கொலக்கேசில் உள்ள போயிருப்ப. நீ யாரை ஏமாத்துற? நீ போலீஸ் கொடுத்த நிபந்தனையை ஃபாலோ பண்ணி தானே நாற்பத்தோரு உயிர் போயிருக்காதுல்ல. ஏன்னா கக்கூஸ் பண்ணா கூட லைவ் போடுவீங்களாடா அவனை? அறிவியல் அறிவு வேணாம். இந்த தற்கொலை கூட்டம் இருக்குன்னே தெரியாம விஜயை பார்க்கணும் நம்பி வந்த பெண்கள் செத்து போயிட்டாங்களே. பின்னங்கால் பெடலில பட தலை தெறிக்க ஓடு ஓடிய தலைவன் எப்படிங்க தலைவனா இருக்க முடியும்? இத்தனை பேர் சாகுறதுக்கு காரணமான திட்டத்தை போட்டவர் புஸ்ஸி ஆனந்த். இல்ல சிஎம் தலையிடாம இருந்திருந்தா இந்நேரம் விஜய் வீடு எரிக்கப்பட்டிருக்கும், விஜய் வீடு சூறையாடப்பட்டிருக்கும்.
Taste Daily. Taste the Daily.
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
மதிமுகம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திக் ராஜா. இது அரசியல் திண்ணை நிகழ்ச்சி. இன்னைக்கு அரசியல் திண்ணை நிகழ்ச்சியில நம்மோட இணைஞ்சிருக்கிறவங்க யாரு அப்படின்னா அரசியல் விமர்சகர் திரு ponraj சார் அவர்கள் தான். வாங்க அவங்களை சந்திக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம்பா.
சார், கடந்த சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல தமிழக வெற்றி கழகத்தினுடைய பிரச்சாரத்துல கூட்ட நெரிசல்ல சிக்கி ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்திருக்கிறாங்க. கனவு காணுங்கள் அப்படின்னு சொல்லி இளைஞர்களின் மீது பெரிய நம்பிக்கை வைத்திருந்த திரு அப்துல் கலாம் அவர்களோட பயணித்தவர் அப்படிங்கிற அடிப்படையில இது குறித்து உங்களுடைய பார்வை என்னவா சார்?
அதாவது பேச்சு திணறும் நடிகனை பார்க்க போய் மூச்சு திணறி செத்த மக்களை பார்த்து உண்மையிலேயே மிகவும் வருத்தப்பட வேண்டியிருக்கு. என்ன ஒரு இப்படிப்பட்ட கல்வியில் சிறந்த தமிழ்நாட்டில், ஒரு அறிவார்ந்த தமிழ்நாட்டில் இப்படி ஒரு சினிமா நடிகன் பின்னால் எதை நோக்கி சென்றார்கள் என்றே தெரியல. புத்தர் சொல்லாததையா, இயேசு சொல்லாததையா, காந்தி சொல்லாததையா சொல்லுங்க, காரல் மார்க்ஸ் சொல்லாததை, பெரியார் சொல்லாததை, அண்ணா சொல்லாததை, கலைஞர் சொல்லாததை, எம்ஜிஆர் சொல்லாததை இந்த நடிகன் வந்து என்ன சொல்லுவார் என்று போனாங்களா? இல்லை அரிதாரம் பூசி நடித்த நடிகன் எப்படி இருக்கான் என்று பார்ப்பதற்காக போய் செத்தார்களா என்று தெரியல. இவர் இப்படிப்பட்ட ஒரு தமிழ்நாட்டில் இப்படியும் ஒரு கூட்டம் அலைகிறதே. சினிமா மோகத்தால் போய் தன் குழந்தைங்களை பெண்கள் இளைஞர்கள், முதியவர்கள் என்று செத்து மடிந்திருக்கிறார்களே என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே இப்படிப்பட்டவர்கள் வாழக்கூடிய தமிழ்நாட்டில் நாமும் இருக்கிறோமே என்று நினைக்கும் பொழுது உண்மையிலேயே மிகவும் வருத்தமாக இருக்கிறது.
இந்த இது கிட்டத்தட்ட வந்து எல்லாரும் சொல்வது என்னன்னா, ஏறத்தாழ இது ஒரு கொலை வழக்கா பதிவு செய்யணுங்கிற வரைக்கும் சமூக வலைதளங்கள்ல விமர்சனங்கள் இருக்கு. இந்த சம்பவத்திற்கு யார் உண்மையிலேயே பொறுப்பேற்கணும் சார்?
விஜய் தான் பொறுப்பேற்கணும். விஜய் தான் காரணம். விஜய் தான் solely responsible. Vijay should be arrested. Vijay is A one.
ம்.
Vijay தான் ஏ ஒன். அக்யூஸ் நம்பர் ஒன்று வந்து விஜய் தான்.
ம்.
எப்படிங்க நீங்கள் வந்து ஒரு உன்னை பார்ப்பதற்காக வந்து நிற்கிறான், இத்தனை பேர் வந்து பத்தாயிரத்தி ஐநூறு பேர் வருவாங்கன்னு சொல்லி நீ கூட்டி வச்சு வச்சிருக்க.
ம். ம்.
இந்த பத்தாயிரத்தி ஐநூறு பேருக்கு முதல்ல பதிலாக நீ ஒரு பத்தாயிரம் பேரை கூப்பிட்டு வர்ற,
ஓ, நாமக்கல்லேருந்து வரும்போது.
நாமக்கல்லேருந்து கூப்பிட்டு வர்ற.
ம்.
நீ எல்லா இடத்துலையுமே என்ன பண்ணுற, நீ பக்கத்து மாவட்டத்தில் இருந்து இல்லை தமிழ்நாடு முழுக்க இருந்து உன்னுடைய மாவட்ட செயலாளர்கிட்ட சொல்லி கார்லையும் பைக்கிலையும் பஸ்ஸுலையும் வர சொல்லி அந்த கூட்டத்தை கூட்டிக்கிட்டு ஒரு மிகப்பெரிய படையோடு உள்ளே வர்ற மாதிரி என்னமோ போரில் வெற்றி பெற்ற படை தளபதி அந்த போர் வெற்றி முரசத்தை மக்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுறது மாதிரி நீ எதில் வெற்றி பெற்ற, என்ன மக்களுக்கான கருத்துக்களை சொல்லியிருக்க, என்ன மக்களுக்கான புது விடியலை கொடுப்பதற்காக நீ வந்திருக்க, எதுவுமே இல்லை.
ம். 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 ம்.
ஒரு பெரிய பஸ் எடுத்துக்கிட்டு அறுபது அடி நீளமுள்ள ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு, நான் இப்போ இருபது அடி பத்து பன்னெண்டு அடி அகலமுள்ள ஒரு பஸ்ஸை எடுத்துக்கிட்டு அந்த பஸ்ஸை வச்சுக்கிட்டு நீ ஊரெல்லாம் ஒரு வந்து ஒரு மிகப்பெரிய கூட்டம் நிற்கிது. அங்கே பத்து பதினஞ்சாயிரம் பேர் நிற்கிறான். உனக்காக பத்து மணி நேரம் காத்துட்டு நிற்கிறான். நீ பேசுகிற பத்து நிமிஷத்துக்கு பத்து மணி நேரம் காத்துக்கிட்டு நிற்கிறான். பெண்களும் குழந்தைகளும் தன் ஆதர்ச நாயகன் சினிமாவில் டான்ஸ் ஆடினவன், சினிமாவில் போதை மருந்து கலாச்சாரத்தை அறிமுகப்படுத்தினவன், சினிமாவில் தங்கள் இளைஞர்களை கெடுத்தவன், தங்கள் வீட்டு இளைஞர்களை போதைக்கு அடிமையாக்கியவன்.
ம். ம். இல்ல, அது ஒரு சினிமா தானே, அதுல சினிமாக்கும் வாழ்க்கைக்கும் வேறுபாடு இருக்குல்ல.
அந்த சினிமா வச்சு தானே எத்தனை பேருக்கு ரசிகன் ஆயிருக்கான்? அந்த சினிமா வச்சு தான் எத்தனை பேர் ரசிகன் ஆயிருக்கான்?
ம்.
இல்லைன்னா எத்தனை பேர் ஆயிருப்பான்?
ம்.
அந்த சினிமாவில் நீ என்னத்தை கற்பிச்சிருக்க? எம்ஜிஆர் மாதிரி நீ வந்து நல்ல விஷயங்களை கற்பிச்சியா? பொது உடைமை சித்தாந்தத்தை கற்பிச்சியா?
இல்ல, அவர் தான் குறிப்பிடுறாரு, அரசியல்லையும் சரி சினிமாவிலையும் சரி எனக்கு முன்னோடி அப்படிங்கிறவர் யாரு அப்படின்னா எம்ஜிஆர் தான் அப்படின்னு அவர் குறிப்பிட்டு பேசுறாரு.
எம்ஜிஆர் முன்னோடின்னு சொல்றதுக்கு ஏதாவது தகுதி இருக்கா உனக்கு? போதை மருந்து கலாச்சாரத்தை எம்ஜிஆர் கொண்டாந்தாரா படத்துல? மாஸ்டர் படத்துல தண்ணியை ஊற்றிக்கிட்டு தான் நீ ஃபர்ஸ்ட் சீனே இன்ட்ரடியூஸ் ஆவ. அதை பண்ணார் எம்ஜிஆர்? அப்போ என்ன அர்த்தம்? எப்படிப்பட்ட ஒரு த தற்கொலை கூட்டத்தை உருவாக்கி வச்சிருக்க நீ? உன்னைய ஃபாலோ பண்ற அத்தனை பேருமே போதைக்கு அடிமையானவனா இருக்கான், போதை வஸ்துகளுக்கு அடிமையானவனா இருக்கான், தண்ணிக்கு அடிமையானவனா இருக்கான். தண்ணியை போட்டு பைக்கில் சுற்றுறான், கொடியை வச்சுக்கிட்டு ரவுண்ட் அடிச்சு ரவுண்ட் அடிச்சு வர்றான். நீ வர்ற பஸ்லேயே ரெண்டு பேர் பைக்கில் விழுந்து கீழே விழுந்து கிடக்கான். நீ அப்பயே அவன் செத்துருந்தான்னா நீ கொலக்கேசில் உள்ளே போயிருப்ப. நீ அந்த பஸ்ஸில் உள்ளே விழுந்து செத்துருந்தாங்கன்னா
இல்ல, இப்ப அவங்களோட தரப்பு என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவருடைய பேருந்து வருகிற போது அவங்கள சுத்தி ஒரு பெரிய கூட்டம் வருது, ரசிகர்கள் வராங்க, அதனாலதான் வாகனம் ரொம்ப பொறுமையா வருது, அதனாலதான் லேட் ஆயிட்டுங்கிறாங்க.
யார் வர சொன்னா? யார் வர சொன்னா? எப்படிங்க யார் வர சொன்னா? ஏன் வர சொல்ற? ஏன் வர சொல்ற?
அது ஒரு தன்னெழுச்சியா கூட்டுற கூட்டம் அப்படின்றாங்க.
தன்னெழுச்சியா கூட்டம் கூட போலீஸ்ல சொல்லு, இவங்களெல்லாம் ஸ்டாப் பண்ணுங்கன்னு. ஒரு நிமிஷத்துல ஸ்டாப் பண்ணிடும் போலீஸ், ஒரே நிமிஷத்துல. இல்லைன்னு என்ன பண்ணுவேன்? என் தொண்டர்களை அதை ம மறிச்சான் அப்படின்னு சொல்லி அதை அரசியல் படுத்துவேன்.
இல்ல, ஆல்ரெடி காவல்துறை வந்து கடுமையான நெருக்கடிகளை தமிழக வெற்றி கழகத்திற்கு விதிக்குது அப்படின்னு கடந்த இரண்டு வாரங்களா அவரு பேசிட்டு தான் இருக்கிறாரு. நான் வந்து போன வாரம் நாகப்பட்டினத்துல பேசும்போது சொல்றாரு, நான் கையை இவ்வளவுதான் தூக்கணும், இதுக்கு மேல தூக்கக்கூடாது, நான் இவ்வளவுதான் மூச்சு விடணும், இவ்வளவுதான் திரும்பணுங்கிற அளவுக்கு சொல்றாங்க அப்படிங்கிற அளவுக்கு சொல்றாரு.
என்ன நெருக்கடி? சரி, அந்த அப்படி கையை எவ்வளோதான் தூக்கணும்னு சொல்லி ஏதாவது எழுதி கொடுத்துருக்காங்களா போலீஸு?
அந்த நிபந்தனைகள்ல இருக்கு, கடுமையான நெருக்கடி இருக்கு அப்படின்றாரு.
எந்த எந்த என்ன நெருக்கடி? என்ன நெருக்கடி? அந்த நிபந்தனையை காமி, வெளியே வெளி வெளியில போட்டு காமி பார்ப்போம். என்ன நெருக்கடி? கையை இவ்வளோதான் தூக்கணும், தலையை இப்படி திருப்பக்கூடாது, எந்திரிச்சு நிற்கக்கூடாது அப்படின்லாம் வந்து நெருக்கடி எழுதி கொடுத்துருக்காங்களா போலீஸு? உத்தரவு போட்டிருக்காங்களா? ஜீவோ போட்டிருக்காங்களா? உனக்கு என்ன நெருக்கடி? யாரை ஏமாத்துற?
நாங்க நாங்க கேட்ட இடங்கள் கொடுக்கறது இல்ல.
யாரை ஏமாத்துற? யாரை ஏமாத்துற நீ?
ம்.
அதை ட்விட்டரில் போடு, போலீஸ் இப்படி கொடுத்துருக்காங்க ட்விட்டரில் போடு. யாரை ஏமாத்துற நீ? போலீஸ் கொடுத்த நிபந்தனையை ஃபாலோ பண்ணி தானே நாற்பத்தோரு உயிர் போயிருக்காதுல்ல? எப்படி போச்சு? நாற்பத்தொரு உயிர் போகிறது காரணமாக நீ இருந்திருக்க? எப்படி காரணமாக இருந்திருக்க? என்னென்ன வழியில் காரணமாக இருந்திருக்க நீ? நீ உன் உனக்கு உனக்கு பொதுச் செயலாளர்னு புஷி ஆனந்த் தானே?
ம்.
புஸ்ஸி ஆனந்த் என்ன பண்ணியிருக்கணும்? பெர்மிஷன் வாங்க போனது யார்? புஸ்ஸி ஆனந்த் மாவட்ட செயலாளர் தானே?
ஆமா. ம்.
அப்போ புஸ்ஸி ஆனந்த் களத்தில் இருந்திருக்கணுமா இல்லையா?
ம்.
அந்த இடத்துல இருந்திருக்கணுமா இல்லையா?
ம்.
உனக்கு எண்பது அடி ரோடு இந்த பக்கம், இங்கிட்டு ஒரு எண்பது அடி ரோடு, நூற்றி அறுபது அடி ரோடு, பெரிய நீளமான ரோடை கொடுத்துருக்காங்க, இத்தான் பெரிய இடத்த கொடுத்துருக்காங்க.
ம்.
அந்த இடத்துல வந்து நடுவில் சென்டர் மீடியன் இருக்குது.
ம்.
அந்த சென்டர் மீடியனில் நீ பஸ் வர்ற அளவுக்கு ஒரு மரக்கட்டையை போட்டு உன் கட்சிக்காரன் வந்து வந்து பஸ் வந்து நிற்கிற அளவுக்கு ஒரு மரக்கட்டையை போட்டு தடுத்து வச்சிருக்கணுமா இல்லையா? உன் தொண்டர்களை உருவாக்கி உன் தொண்டர்களை வந்து உன் தொண்டர்கள் புஸ்ஸி ஆனந்த் சொன்னா தானே கேட்பான்.
ம்.
அப்போ புஸ்ஸி ஆனந்தை வச்சு அந்த இடத்த வந்து ரெகுலேட் பண்ணியிருக்கணுமா இல்லையா?
ம்.
போலீஸுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கணுமா இல்லையா? பத்தா பதினஞ்சாயிரம் பேர் கூடி எங்கே நிற்கிறான்.
ம்.
பத்து மணி நேரமா நீ வரல, பத்து மணி நேரமா அங்கே நின்றுட்டு இருக்காங்க, காலையிலேருந்து நின்றுட்டு இருக்காங்க.
ம்.
நீ எப்போ வர்ற? எவ்வளோ? எட்டரை மணி நாமக்கலுக்கு வர வேண்டியவன் எட்டரை மணிக்கு பனையூரில் கிளம்புற. உனக்கு என்ன ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கு? நீ என்ன முட்டாள் நினச்சிட்டு இருக்க எல்லாத்தையும்? என்ன அர்த்தத்தில் நீ பண்ற? எட்டரை மணிக்குன்னா எட்டரை மணிக்கு வந்திருக்கணும், ஒன்பதரை கூட வா, ஒரு மணி நேரம் கழிச்சு வா. நீ நீ என்ன ஒரு பெரிய ஒரு படையை திரட்டிட்டு வர்றியா? நீ திருச்சியிலேருந்து நீ வந்து ஒரு ஆயிரம் பேரை திரட்டிட்டு வர்ற, அங்கங்கே அங்கங்கே சேர்த்துக்கிட்டு வர்ற. அப்போ சுலபா தானே வருவ நீ. அப்போ மக்கள் மத்தியில் உனக்கு டிவி ஊடகங்களுக்கு வந்து நீ வீட்டில் கிளம்புறதுலேருந்து லைவ் போட வைக்கிற. பணம் கொடுக்கலன்னு பணம் கொடுக்காம லைவ் போட்டான் அவன், பணம் கொடுத்து லைவ் போட வைக்கிறேன். நேற்று நீ வீட்டிலேருந்து பட்டினப்பாக்கம் வீட்டு ஒரு வீட்டிலேருந்து இன்னொரு வீட்டுக்கு போகிறதுக்கு லைவ் போடுறான் டிவிக்காரன். வெக்கமா இல்லை உங்களுக்கெல்லாம் ஊடகத்துக்கு? என்ன அதுக்கு என்ன அர்த்தத்தில் நீ லைவ் போடுறீங்க?
ஏன்டா கக்கூஸ் பண்ணா கூட லைவ் போடுவீங்களாடா அவனை? அறிவியல் அறிவு வேணாம். இது இது ஒரு கலாச்சாரமா தமிழ்நாட்டில்? பிம்பத்தை கிரியேட் பண்றீங்க. கிளம்பிட்டாரு, வந்துட்டாரு, வெளியே வந்துட்டாரு, கார்ல வர்றாரு. அப்புறம் கார்ல வராம யானையில வருவாரு. என்ன அர்த்தத்துல ஊடகர் ஊடக தர்மம் வேணாமா உங்களுக்கு? ராகுல் காந்தி இங்கிருந்து நாலாயிரம் கிலோமீட்டர் நடந்து போனார் மக்களோட மக்களா. செய்தியில நியூஸா மட்டும்தான் போட்டாங்க, லைவ் போட்டானா அவனாவது? போட்டானா? மக்களோட மக்கள் நடந்து போனாரு, நீ நடந்து வர முடியுமா? நீ ஆயிரம் பேரை தூரட்டிக்கிட்டு தமிழ்நாடு முழுக்க இருந்த ஆளை கூட்டிக்கிட்டு கரூர்ல ப பதினஞ்சாயிரம் பேர் நிற்கிறான், நீ பத்தாயிரம் பேரை கூட்டு வர்ற, இருபத்தாயிரம் பேரை கூட்டு வர்ற. அப்ப அந்த பத்தாயிரம் பேர் வந்து மோதினா என்ன ஆகும்? உள்ள இருக்கவனுக்கு எப்படி பஸ் உள்ள டைட் பேக்டு கிரௌட்ல நீ பஸ்ஸை உள்ள கொண்டா கொண்டாரு, நீ ஒரு ஏற்பாடும் பண்ணல. உன் புஷியானந்த் எங்க போனாரு? உன் ஆதவர்ஜுன் எங்க போனாரு? உன் டி டி நிர்மல்குமார் எங்க போனாரு? உன் கூட இருக்க ஐஆர்எஸ் ஆஃபீஸர் எங்க போனாரு? கொள்கை பரப்பு செயலாளர் எங்க போனாரு? எங்க போனாங்க நீங்கெல்லாம்? எல்லா பேரும் காருக்குள்ள இருக்கிறதுக்கு என்ன என்னடா நீங்க அரேஞ்ச் பண்றீங்க? என்ன அரேஞ்ச் பண்றீங்க? கொஞ்சமாவது மக்களை பத்தி உன் ரசிகர்களை பத்தி எண்ணம் இருந்திருந்தா, அவர்களது பாதுகாப்பை எண்ணம் இருந்திருந்தா ஒழுங்காக ஆர்கனைஸ் பண்ணிருக்கணும். தண்ணி கொடுக்கறதுலாம் போலீஸா கொடுப்பான்? தண்ணி கொடுக்கறது உன் தொண்டனை எது சொன்னாலும் போலீஸ் எங்களை தடை பண்ணுதுன்ற, இல்லாததை கையை தூக்கூடாதுன்றாரு, திரும்பக்கூடாதுன்றாரு, எந்திரிக்க கூடாது, நிற்கக்கூடாதுன்றாரு. போலீஸ் சொல்லாததெல்லாம் நீ வந்து பொய்ய சொல்ற நீ மேடையில் வந்துட்டு. அப்ப எப்படிப்பட்ட ஒரு அரசியல் பக்குவமற்ற ஒரு பண்பாடற்ற ஒரு மனி ஒரு மனிதனாக நீ இருக்க அப்படின்ற பார்க்கும்போதும் உண்மையிலேயே ரொம்ப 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 ஒரு அபமானகரமாக இருக்கு. புரிஞ்சுட்டீங்களா? அப்ப நீ இத்தனை பேரைய கூட்டு வர்ற, கூட்டு வர்றதுக்கு உனக்கு என்ன புஷியானதை அனுப்பியிருக்கணுமா இல்லையா? அப்ப இத்தனை பேர் உள்ள வர, அங்கே ஏற்கனவே பத்து மணி நேரமா தண்ணி குடிக்காம ஒண்ணுக்கு போகாம குழந்தைகளை வச்சுக்கிட்டு வெயில்ல நின்று பார்த்தா தாங்க தெரியும். அங்க அந்த வெயிலில் நின்று பார்த்தா தான் தெரியும். காற்று கிடந்து சாயந்தரம் சோர்ந்து போய் கிடக்கக்கூடிய மக்கள் மத்தியில் நீ வந்து ஏறுறான். அவன் ஏதாவது ஒரு பக்குவப்பட்ட கட்சிக்காரன் இருக்கான் அவன் கட்சிக்காரன் எல்லாமே ரசிகர்கள் அனில் குஞ்சுன்னு சொல்றாங்க. ரசிகர்கள் எப்படிப்பட்ட ரசிகர்களை வச்சிருக்க, வளர்த்து வச்சிருக்க நீ? உன் சினிமாவில் போதை மருந்து கலாச்சாரம், வன்முறை கலாச்சாரம், துப்பாக்கி கலாச்சாரம், ரவுடிச கலாச்சாரத்தை உருவாக்கி உன்னைய ஃபாலோ பண்ணி உன் படத்தை பார்த்து டிக்கெட் விற்று தேட்டரில் விற்று வச்ச அத்தனை ரசிக குஞ்சுகளும் மரத்தில் ஏறுறான், மட்டையில் ஏறுறான், டிரான்ஸ்ஃபார்மரில் ஏறுறான், கூரை மேலே ஏறுறான், ஜென்ரேட்டர் ரூம்குள்ளே பூந்து கரண்ட்டை கட் பண்ணுறான், மரக்கிளை ஒடிஞ்சு விழுகுது. இப்படி எல்லாமா ஒரு தற்கொலை கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்க நீ. அப்போ இந்த தற்கொலை கூட்டம் இருக்குன்னே தெரியாம விஜயை பார்க்கணும் நம்பி வந்த பெண்கள் செத்து போயிட்டாங்களே. விஜயை பார்க்கணும், இந்த தற்கொலை அவனை சுற்றி இருக்கலாம் தற்கொலை கூட்டம் எந்த நேரத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னு தெரியாது, நம்ம மேலே ஏறி நம்மளே மிதிப்பாங்க. அந்த மாவட்ட செயலாளருடைய ஒய்ஃபு சொல்லுது, என் மேலே ஏறி ஏறி மிதிக்கிறாங்க, மிதிச்சு மிதிச்சு போனாங்க அப்படின்னு. மாவட்ட செயலாளர் ஒய்ஃப்னு பார்த்தானா அவன்?
ஒய்ஃப்னு பார்த்தானா? அப்ப எப்படிப்பட்ட ஒரு தற்கொலை கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்க நீ? அந்த கூட்டத்தை நம்பி பொதுமக்களும் பெண்களும் குழந்தைகளும் இப்படிப்பட்ட நடிகனை பார்க்க போய் ஏதாவது ஒரு வார்த்தை நீ ஒழுங்கா பேச பேச தெரியுதா? ஒரு பேசவே ஒழுங்கா தெரியாத ஒரு நடிகனை வச்சுக்கிட்டு பத்து நிமிஷம் வந்து வந்துட்டு இப்போ பேசுறவனை பார்க்கறதுக்கு பத்து மணி நேரம் காத்து கிடந்து நாற்பத்தாறு உயிர் உயிர் செத்து போச்சுன்னா அப்போ அதுக்கு முக்கிய காரணம் யாரு? முக்கிய ஏ ஒன் குற்றவாளி விஜய் தானே. இன்னைக்கு ஏ ஒன் குற்றவாளியை சேர்க்காம எப்படி இன்ன ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்காரு அவர், தமிழக முதல்வர் தமிழக முதல்வர்.
தமிழ்நாடு முதல்வர்
அப்போ மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணணும், புஷி ஆனந்த் அரெஸ்ட் பண்ணணும், எல்லாரும் இந்த விஜய் உட்பட அத்தனை பேரையும் அரெஸ்ட் பண்ணணும். அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சு அவங்க மேலே வந்து சட்ட நடைமுறை படி வந்து வழக்கு வழக்கு தொடுக்கணும். ஒருத்தன் செத்தான்னு சொல்லி அந்த அல்லு அர்ஜுனாவை தூக்கி உள்ளே வச்சான்ல ஒரு நாள் சிறையில்.
அல்லு அர்ஜுனா,
இப்போ நாற்பத்தொரு உயிருக்கு ச சாகிறது காரணமாக இருந்துட்டு பின்னங்கால் பெடலில் பட தலை தெறிக்க ஓடு ஓடிய தலைவன் எப்படிங்க தலைவனாக இருக்க முடியும்? ஓடிய த நடிகன் எப்படி தலைவனாக இருக்க முடியும் சொல்லுங்க பாப்போம். அன்னைக்கு ஸ்பாட்ல நீ இருந்திருக்கணுமா இல்லையா? சரி, அந்த கூட்டத்தை விட்டு வெளியே போயிட்ட, உன் கண்ணு முன்னாலே ஆம்புலன்ஸ் ஏற்றிட்டு போறாங்க, உன் கண்ணு முன்னாலே கீழே விழுகிறாங்க, நீயே தண்ணியை தூக்கி போடுற, உனக்கே தெரியுது. அப்ப நீ என்ன பண்ணிருக்கணும்? என்ன பண்ணிருக்கணும்? கொஞ்சம் தூரம் போய் ஆஸ்பத்திரியில் போய் நிற்கணும். செந்தில் பாலாஜி வர்றாருன்னா செந்தில் பாலாஜி அந்த ஊர்ல இருக்காரு,
இத்தனை அமைச்சர்கள் உடனடியா வராங்க அப்படின்ற
முதலமைச்சர் கூப்பிட்டு சொல்றாரு, உடனடியாக போறாங்க. செந்தில் பாலாஜி ஊர்ல இருக்காரு, அவர் மண்ணின் மைந்தர், உடனே டக்குன்னு போயிடுறாரு அவரு. அன்பில் மகேஷ் ஒன்றரை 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 கிலோ ஒன்றரை ஒன்றரை மணி நேரம் தூரத்தில் திருச்சியில் இருக்காரு. சொன்ன உடனே அவர் உடனே கிளம்பி போறாரு. கல்வியில் சிறந்த தமிழ்நாடுன்னு படித்து மாணவர்களை உருவாக்குறதுல மிகப்பெரிய ஒரு டெமான்ஸ்ட்ரேஷன் பண்ணி காமிச்சார் ரெண்டு நாளைக்கு முன்னால.
விழா.
கல்வியில் சிறந்த தமிழ்நாடு, புதுமை பெண் திட்டம், நான் தமிழ் நான் முதல்வன் திட்டம், தமிழ் தமிழ் புதல்வன் திட்டம், ஸ்கவுட் திட்டம், இத்தனை திட்டங்கள்ல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மாணவர்களை அடுத்த நிலைக்கு மேம்படுத்துவதற்கான வழிமுறையை செய்த அன்பில் மகேஷ், முதல்வர் தலைமையில் செஞ்ச அன்பில் மகேஷ் அழுகிறாருன்னு சொல்லி வெக்கங்கட்டத்தனமா பேசுறேன் நீ.
நான் முதல்வர் திட்டம், நான் முதல்வன் திட்டம், தமிழ் புதல்வன்
அவன் அட்லீஸ்ட் அந்த ஆள் வந்து நீ கண்ணு முன்னாலே பத்து பிஞ்சு குழந்தைகள் செத்து விழுந்ததை பார்த்து மனசு ஒடிஞ்சு அழுந்த அந்த அழுகிறதுக்காவது அவர் அங்கே போய் நின்னார்ல. நீ உன்னைய பார்க்க வந்தவன், உன்னைய பார்த்த பெண்கள், உன்னைய பார்த்த குழந்தைகள், உன்னைய பார்த்து ரசிக்க வந்த இளைஞர்கள் செத்து விழுந்திருக்கானே, அதை தெரிஞ்சுக்கிட்டு நீ வந்து திருச்சி ஏர்போர்ட்ல கேட்குறாங்களே, நிருபர்கள் கேட்குறாங்கல்ல, முப்பது பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லி உடனடியாக த என்னன்னு ஒரு வார்த்தை கூட வார்த்தை கூட சொல்லாமல் ஓடுறிய, நீ எப்படி தலைவன்?
இறந்துட்டாங்க, காதுலே வாங்காம வேகமா
உன்னை எப்படி தலைவன் ஏற்றுக்க முடியும்? நீ எப்படி தலைவன்? உன் தொண்டர்கள் உன்னை நம்பி வந்தவன் செத்து விழுகும் போதும் நீ உன் பிரச்சனை எதை கேன்சல் பண்ணிட்டு கரூர் மருத்துவமனைக்கு வந்து நின்றிருந்தேன்னா நீ தலைவன்.
அந்த இடத்துல போய் நின்னது செந்தில் பாலாஜி, அந்த இடத்துல போய் நின்னது அன்பில் மகேஷ். அந்த இடத்துல முதல்வர் வந்து ஃபோன் பண்ணி அனைத்து மாவட்ட செயலாளர்களையும், கிட்டத்தட்ட அனைத்து மாவட்ட ஆட்சியர் தலைவர்களையும், ரெண்டு மூணு மாவட்ட ஆட்சித் தலைவர்களை அனுப்பி எல்லா மெடிக்கல் டீமு நானூறு நானூற்றி ஐம்பது மெடிக்கல் டீமை உடனே அனுப்பி அன்னைக்கு உடனே முதல்வரும் அங்கே சென்னையில் இருக்காமல் தலைமை செயலகத்தில் போய் மீட்டிங் போட்டு ஏடிஜிபியை தேவசத்தை அனுப்பி மா ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியத்தை அனுப்பி அவரும் பின்னாலேயே வந்து இத்தனை இதையும் பண்ணியிருக்காரு அவர். நேற்று யாரை பார்க்க போன நீ? பட்டினப்பாக்கத்துக்கு போய் குருமூர்த்தியை போய் காலில் விழுந்திருக்க போய் நேற்று மூணு மணி நேரம் குருமூர்த்தியும் விஜயும் பேசியிருக்காங்க பட்டினப்பாக்கம் வீட்டில்.
அந்த சந்திப்பு இல்லை அப்படின்னு அவங்க மறுத்திருக்கிறாங்க.
யாரும் இல்லைன்னு சொன்னது அங்கே நடந்திருக்கு சந்திப்பு. அந்த வீட்டில் குருமூர்த்தி போக வேண்டிய அவசியம் என்ன? முத நாள் உன் ஆளுங்க போய் குருமூர்த்தியை பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? மறுநாள் மீட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க நீங்கள். அப்போ நீ யாரை நோக்கி போற? நீ யாரால இயக்கப்பட்டவன் இப்போ வெளியே தெரிஞ்சு போச்சா? பிஜேபியால் உருவாக்கப்பட்டவன் நீ. இன்னைக்கு உனக்கு பிரச்சனை வந்த உடனே உன்னை பிரச்சனையில மாட்டி விட்ட உடனே இன்னைக்கு பிஜேபி கிட்ட போய் காலில் விழுந்துட்ட நீ.
திரு கோலாகல சீனிவாசன் கூட சொல்லியிருக்கிறாங்க, என்டிஏல அவர் வந்து இணைஞ்சிட்டாருன்னா என்டிஏ அவரை காப்பாற்றும் அப்படிங்கிற மாதிரி.
ஆ புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ எலி அம்மனமா ஓடுதா எப்படி ஓடுதுன்னு தெரிஞ்சு போச்சா? நம்ம ஏற்கனவே சொன்னோம் பிஜேபியினுடைய உருவாக்கம் தான் விஜய் அப்படின்னு. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சா இன்னைக்கு? அப்போ பிரச்சனையில மாட்ட வச்சது யாரு? பிஜேபி தானே. அண்ணாமலை ஒன்றரை மணி நேரம் ப்ரெஸ் மீட் கொடுக்குறாரு, Tamil press meet, English press meet, Kannada press மீட்டுன்னு.
முன்னாள் தலைவர்
முன்னாள் தலைவர். அப்போ யார்? பிஜேபி பாண்டே வந்து வரிஞ்சு கட்டிட்டு பேசுறாரு. நீ இத்தனை பேர் சாகுறதுக்கு காரணமான திட்டத்தை போட்டவர் புஷி ஆனந்த். புஷி ஆனந்த் ஆட்கள் தான், அவனுடைய தொண்டர்கள் தான் இந்த கூட்டத்தை உருவாக்கி நெருக்கி நெருக்கி நெரிசலை உருவாக்கி கொண்டாந்தான். புஷி ஆனந்தை பிஜேபி கையில் எடுத்துருச்சு. பிஜேபி கையில் எடுத்து இவன் கொள்கை எதிரின்னு சொல்றான், இவன் வரமாட்டான் கூட்டத்துக்கு, எடப்பாடியை வச்சு ஜெயிக்க முடியாது அப்படின்னு அமித்ஷா முடிவு பண்ணிட்டாரு. இனி இவனை கையில் எடுத்தால் தான் முடியும். அப்போ இவனை கையில் எடுத்தா முடியும்னா என்ன பண்ணணும்? இவனை மாட்டி விட்டால் தான் முடியும். இவனை எப்படி மாட்டி விட்டுறது? புஷி ஆனந்திட்ட சொல்லு, ஸ்டாம்பேடை கிரியேட் பண்ணு. கிரியேட் பண்ணிட்டான். முடிஞ்சா? யார் மேலே பழி போடுறீங்க? செந்தில் பாலாஜி மேலே பழி போடுறீங்க, காவல்துறை மேலே பழி போடுறீங்க. காவல்துறை மேலே பழி போடுறது, காவல்துறை உனக்கு ஒத்துழைப்பு கொடுத்துட்டு முதல்ல ஏறின உடனே பேசுனது யார்? விஜய் தானே. இப்போ ஒத்துழைப்பு கொடுத்த காவல்துறை மேலே ஏன் பழி போடுறேன்? ஆம்புலன்ஸ் உன் கண்ணு முன்னால் போச்சுல, நீ ஏற்பாடு பண்ண ஆம்புலன்ஸு பின்னால் வந்து இத்தனை பேர் சாகுறாங்கன்னு சொல்லி போலீஸு அவனுடைய கண்ட்ரோல் ரூமில் கூப்பிட்டு ஆம்புலன்ஸ் கூப்பிட மாட்டாங்களா? அப்போ மற்ற ஆம்புலன்ஸ் எல்லாம் வரிசையாக வந்துக்கிட்டு இருக்குன்னா ஆம்புலன்ஸை போய் அடிச்சிருக்க நீ, ஆம்புலன்ஸ் டிரைவரை போய் அடிச்சிருக்க அவன் தொண்டர்கள்.
ஏழு பேர் தாக்கப்பட்டிருக்காங்க.
எப்படி எப்படி அப்போ எப்படிப்பட்ட தற்கொலை கூட்டத்தை வளர்த்து வச்சிருக்க நீ? ஆம்புலன்ஸ் டிரைவரில் அடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை உருவாக்கி வச்சது எடப்பாடி பழனிசாமி.
சமீபத்தில் அவர் கூட பேசியிருந்தாரு.
ஆ எடப்பாடி. அப்போ என்ன நீங்கள் என்னங்கடா நீங்கள் வந்து அரசியல் பண்ணுறீங்கன்னு எனக்கு ரொம்ப ஒன்றும் புரியல. ஆம்புலன்ஸ் வந்தால் அவன் வந்து போய் ஏற்றுறதுக்கு எம்டியாக போவான், ஏற்றிட்டு பேஷண்ட்டோட வருவான். அவனை அடிக்கணுன்ற கலாச்சாரத்தை உருவாக்கி வச்ச எடப்பாடி பழனிசாமி உங்க கூட பிஜேபியோட கூட்டணி வச்சிருக்காரு.
ஆம்புலன்ஸ் அடிக்கக்கூடிய கலாச்சாரத்தை நீ உருவாக்கி வச்சிருக்க உன் தொண்டர்கள் மூலமா. என்ன என்ன அப்ப அப்ப காப்பாத்துறவனை அடிக்கிறீங்க அப்படின்னா நீங்க தான்டா கிரியேட் பண்ணிருக்கீங்க. காப்பாற்றக்கூடாது, அதிகமாக சாகணும்னு நினைச்சிருக்கீங்க நீங்க. உன் தொண்டர்கள் மூலமா என்ன அர்த்தம்? புஸ்ஸி ஆனந்த் கிரியேட் பண்ண தொண்டர்கள் ஆம்புலன்ஸை விடாத, வெளியே ஆம்புலன்ஸ் வரக்கூடாது, செத்து தொலையணும், அது நம்மளும் நம்மளுக்கு அனுதாபம் வரணும்னு நினைச்சிங்களா நீங்க? இல்லை செத்து தொலைஞ்சா பிஜேபிக்கு பிஜேபி ஈஸியாக விஜய் கையில் எடுத்துடலாம் அப்படின்றதுக்கான சதி திட்டத்தில் புஸ்ஸி ஆனந்த் இதை செஞ்சாரா? கேள்வி வருமா இல்லையா? புஸ்ஸி ஆனந்த் பிஜேபியோட கண்ட்ரோல். இன்னைக்கு போயாச்சே, இன்னைக்கு குருமூர்த்திட்ட போயிட்டீங்களே, நீங்கள் காலைல விழுந்துட்டீங்களே போய். நீ மக்களை சந்திக்கலை, உனக்காக செத்தவனை பார்க்க என்ன போகல நீ. ஆனால் குருமூர்த்தியை போய் பார்க்க வேண்டிய தேவை என்ன இருக்குது? அவசியம் என்ன இருக்குது? மூணு மணி நேரம் பேச வேண்டிய தேவை என்ன இருக்குது? ஏன்னா இந்த கேஸை சிபிஐக்கு மாற்றணும், நீர்த்து போக செய்யணும், இந்த கேஸ்லேருந்து தப்பிக்கணும், ஏ ஒன்லேருந்து தப்பிக்கணும். முதல்வர் இன்னும் பெருந்தன்மையாக இருக்கார். இந்நேரம் ஜெயலலிதா இருந்தா பிடிச்ச அத்தனை பேரும் அரெஸ்ட் பண்ணி உள்ளே வச்சிருப்பாங்க. வச்சிருப்பாங்களா இல்லையா?
நேத்திக்கு கூட முதல்வர் அவர்கள் காணொலி வெளியிட்டு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, எந்த தலைவரா இருந்தாலுமே தன்னுடைய தொண்டர்கள் சாவதை விரும்ப மாட்டாங்க அப்படின்னும் போது இந்த நேரத்துல அரசியல் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
அது உண்மை. அவர் நேர்மையாக அவர் நேர்மையாக சொல்றாரு. அவர்
ஆனா அந்த பதிவுக்கு கீழேயே தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்தவர்கள் போய் ஆபாசமாக அவதூறுகள் பேசுறதும் பார்க்க முடியுது. இதுல என்ன பெரிய நம்ம கவனிக்க வேண்டியதா இருக்கு அப்படின்னா, அரசாங்கம் செயல்படலைன்னா ஏன் செயல்படலைன்னு கேள்வி கேட்கலாம். ஆனா இவர்களுடைய கேள்வி எல்லாமே என்னன்னா, ஏன் இவ்வளவு துரிதமா செயல்படுறீங்க அப்படின்றது இருக்கே, இதை எப்படி பாக்குறீங்க?
எதுக்கு போய் போட்டிருக்கணும் போட்டிருக்கணும்? சீஃப் மினிஸ்டர் என்ன பண்ணியிருக்கணும்?
ம்.
பேசாமல் இருந்திருக்கணும், செத்து தொலைட்டுன்னு விட்டுருக்கணும். முப்பது அவன் நாற்பது பேருக்கு மேலே செத்ததுக்கு பேசாமல் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு நூறு பேர் ஆயிருக்கும், நூறு பேர் செத்துருப்பாங்க. ஆம்புலன்ஸ் அனுப்பாமல் இருந்திருந்தாங்கன்னா மயக்கம் அடைஞ்சவனும் செத்துருப்பான். ஐம்பது பேர் இப்போ ஆஸ்பத்திரியில் இருக்கான்ல, அவனும் செத்துருப்பான்.
ஆமா,
அப்போ எண்ணிக்கை எவ்வளோ ஆச்சு? தொண்ணூறாயிரமா? தொண்ணூறாயிரம்னு விட்டுருக்கணும். அப்போ விட்டுருந்தா டிவி டிவிக்கே தற்கூரிகளுக்கு அது வந்து நல்லதாக இருக்கும்.
அப்ப இவங்க மேலதானே விமர்சனம் வைப்பாங்க.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன், அதுதான் சொல்கிறேன்.
ம்.
அப்போ ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் டிஜிபி அனுப்பி, மாவட்ட மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் அனுப்பி, அமைச்சர்களை அனுப்பி, தன் சொந்த தொகுதியினுடைய எம்எல்ஏக்களை அனுப்பி, மருத்துவர் டீம் அனுப்பி எல்லாத்தையும் பண்ணார்ல.
ம். ம்.
அப்போ ஏன் சொல்ல மாட்டேன் நீ? அப்போ என்ன பொறுப்புன்னு நீ பொறுப்பற்று தப்பிச்சு ஓடுன நீ. ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சர் இத்தனையும் பண்ணியிருக்காரு, அதை உனக்கு பாராட்ட மனம் கிடையாது. இவன் எல்லாம் டிவி கேலேருந்து அத்தனை பேர் வந்து அவதூறு பேசுவான். அப்போ இந்த தற்கொலை கூட்டத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி இது பண்ணுவீங்க? அப்போ இவன் கடுமையான நடவடிக்கை எடுத்தானே ஆயிருக்கணும். அப்போ சிஎம் வந்து தலையிடாமல் இருந்திருந்தாருன்னா, வராமல் இருந்திருந்தாருன்னா, ஆம்புலன்ஸ் அனுப்பாமல் இருந்திருந்தாருன்னா, ஓ ஆம்புலன்ஸை வச்சே கொண்டு போய் சேரன்னு விட்டுருந்தா அப்போ என்ன சொல்லுவாங்க? ஆம்புலன்ஸ் வரல, போலீஸ் வரல, வராதனால நூறு பேர் செத்து போயிட்டாங்க.
போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல.
அப்போ எங்கள் குற்றச்சாட்டு சொல்லுவீங்கல்ல, சொல்லுவீங்களா இல்லையா? அப்போ இன்னொன்று செஞ்சிருக்கணும் அவர் பேசாமல்.
உடற்கூறு ஆய்வு வந்து நைட்டு பண்ணலான்னு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேயே மத்திய அரசு சட்டத்தை திருத்திட்டான்.
ம்.
அப்போ இத்தனை பேரை கொண்டாந்து நைட்டு கொடுத்து காலையில் பாடியை டிஸ்போஸ் பண்ணுறாங்க.
ம்.
அதை பண்ணாமல் விட்டுருந்தாருன்னா நூறு பேருடைய பிணங்கள் கரூரில் மறுநாள் இருந்திருக்கும்.
ம்.
மறுநாளும் இருக்க வச்சிருந்தாருன்னா, இதே ஜெயலலிதா இருந்தால் பண்ணியிருப்பாங்க. மறுநாள் இருந்துருச்சுன்னா கரூரே மட்டுமில்ல, ஒட்டுமொத்த தமிழகமும் இதை பார்த்து கொதிச்சு கொந்தளிச்சிருக்கும், எதிர்ப்பலையை உருவாக்கியிருக்கும்.
ஒரு எதிர்ப்பலைய உருவாக்கியிருக்கும்.
தி திமுக விஜய் மே விஜய்க்கு எது அகைன்ஸ்டா விஜயனுடைய வீடு தீக்கரையாக்கப்பட்டிருக்கும், விஜயனுடைய வீடு சூறையாகப்பட்டிருக்கும்.
ம். அவர் உயிருக்கு கூட பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் வந்திருக்கு.
என்ன பாதுகாப்பு? ஒய் பிளஸ் பாதுகாப்பு, இவருக்கு மேலே வந்து இவருக்கு ஆயிரம் பேர் இவர் உருவாக்கி வச்ச எஸ்கார்டு, இத்தனை மேலே பாதுகாப்பு இல்லாமல் என்ன பாதுகாப்பு இல்லை?
பாதுகாப்பு அதிகப்படுத்தி இருக்கிறாங்க.
அப்போ ஆயிருக்கணும், ஆயிருக்குமா இல்லையா? அப்போ சிஎம் தலையிட்டதுனால இதெல்லாம் மட்டுப்படுத்தப்பட்டது. இல்லை சிஎம் தலையிடாமல் இருந்திருந்தா இந்நேரம் விஜய் வீடு எரிக்கப்பட்டிருக்கும், விஜய் வீடு சூறையாடப்பட்டிருக்கும். இதெல்லாம் பண்ணி பண்ண முதல்வரை நீ குற்றச்சாட்டு சொல்லுவ, அப்புறம் வந்து தரக்குறைவாக பேசுவீங்க. செந்தில் பாலாஜி தான் தூண்டி விட்டாருன்னு அவன் வக்கீல் வந்து ஒரு டிவிகே வக்கீல் வந்து பேசுறாரு. சரி, தூண்டி விட்டவர் கண்டுபிடிச்சு தூண்டி விட்ட ஆளுங்களை பிடிச்சு கொடுத்துருக்கணுமா இல்லையா? நீங்க உன் தொண்டர்கள் பிடிச்சு கொடுத்துருக்கணுமா இல்லையா? உன் கரூர் தொண்டர்கள் மட்டும் அங்கே இருந்திருந்தான்னா, கரூர் மக்கள் மட்டும் அங்கே இருந்திருந்தான்னா தூண்டி விட்ட திமுக தொண்டர்கள் அடையாளம் கண்டிருப்பானா இல்லையா? கண்டிருப்பானா இல்லையா?
நிச்சயமா.
வெளி மாவட்ட மாவட்டத்திலேருந்து நீ தொண்டர்களை கூட்டு வந்து கூட்டத்தை காமிக்கிறன்றதுக்காக முப்பதாயிரம் பேருக்கு கூட்டத்தை காமிக்கிறன்றதுக்காக நீ பண்ண திருட்டுத்தனம், கிரியேட் பண்ணப்பட்ட கிரௌடு. அதனால எவன் செருப்படுத்த தெரிஞ்சான், எவன் தூண்டி விட்டான்னு உன்னால கண்டுபிடிக்க முடியல. ட்ரோன் வச்சிருக்கையில நீ பத்து ட்ரோனை பறக்க விட்டுருக்கையில எல்லா இடத்துலையும்
ரசிகர்கள் எல்லாருமே கையில போன் எடுத்துட்டு தான் ரீல்ஸ் போடணுங்கிற அந்த வெறியில இருக்காங்கன்னு சொல்லி எல்லாருமே இப்ப அதுக்கும் பதில் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா பேரும் போன் வச்சிருக்கையில நீ காமி அட எவன் தூண்டி விட்டான், எவன் அடிச்சான், எவன் பண்ணான்னு காமி எடுத்து போடு, வீடியோ போடு. என்ன பண்ற நீ? வீடியோ கொடுத்துருக்கலாம்ல.
அதிர்ச்சிகரமான வீடியோக்கள் இப்பதான் வெளில வருது. விஜய் பேசிக்கிட்டு இருக்கும் போதே மயக்கமடைஞ்சு விழுகிற வீடியோ எல்லாம் வருது. அவரோட விஜயனோட காவலாளி சொல்றாரு இந்த மாதிரி கூட்டம் நெரிசலா இருக்கிற மாதிரி இருக்குன்னு. ஆனா விஜய் அவர்கள் இப்ப பேச தொடங்கலாமான்னு பேசுறாரு. அந்த காணொலிகள்லாம் இப்ப ரெண்டு நாளா சமூக வலைய சமூக வலைதளங்கள்ல.
அப்ப அப்ப மக்கள் செத்து விழுகும் போது நீ பேசுற, மக்கள் செத்து விழுகும் போது நீ ப பத்து ரூபா பாலாஜி அப்படின்னு சொல்லி பாட்டு பாடுற. அப்ப நீ அதில் குற்றத்துக்கு உட உடந்தையான ஆள் தானே, உடந்தையான ஆள் தானே. இன்னைக்கு போன உடனே உனக்கு பிரச்சனை வந்த உடனே குருமூர்த்தி காலில் போய் விழுகிற, மூணு மணி நேரம் பேசுற. அப்போ என்னது ஒட்டு மொத்தமாக இப்போ வந்து புஷியானந்த கையில் எடுத்தாங்க பிஜேபி. பிஜேபியினுடைய ஆள் தான் புஷியானந்த். ஐஆர்எஸ் அதிகாரி பி பிஜேபி அனுப்பப்பட்ட ஆள், ஆதவ அர்ஜுனாவும் பிஜேபி அனுப்பப்பட்ட ஆள் தான். எல்லாரும் சேர்ந்து என்ன பண்ணாங்க, உன்னைய உன்னைய வந்து ஒரு நடிகன் விஜய், விஜயை பொறுத்த வரைக்கும் இத்தனை பேர் சாகணும்னு விரும்ப மாட்டாப்புல. ஆனால் உன்னைய உன்னுடைய பேரை புகழை தவறாக பயன்படுத்தி உன்னைய வந்து மக்கள் மத்தியில் லைட்டு சுவிட்ச் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன், நீ என்ன பெரிய கடவுள் அவதாரமா?
அவதாரமா நீ ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி ஆஃப் பண்ணி காமிக்கிற என்ன? நீ என்ன புராண படத்தில் வரக்கூடிய, இதிகாச படத்தில் வரக்கூடிய ராமரா, லட்சுமணனா, வந்து கிருஷ்ணரா, பரமாத்மாவா? நீ என்ன ஒரு பிம்பத்தை காட்டுற? பார்த்து ரசிக்கிறியா? அதை அதை பார்த்தானே மக்கள் ஓடுறான். ஓடி நாற்பத்தோரு பேர் செத்து போயிட்டானே. உனக்கு இன்னமாவது கொஞ்சமாவது இருந்துச்சு அப்படின்னா நீ வந்து ஒரு ஒரு வார்த்தை நீ மன்னிப்பு கேட்டிருப்பீல்ல? நீ மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டியா? நான் வந்து இப்படிப்பட்ட ஒரு துரதிருஷ்டம் ஆகிப்போச்சு, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு இது வரைக்கும் மன்னிப்பு கேட்டிருக்கியா? உன் ஆதவர்ஜினா வச்சுட்டு கோர்ட்டுக்கு போகிற, எனக்கு எனக்கு வந்து பாதுகாப்பு வேணும்னு கேட்குறேன். செத்து தொலைஞ்சிருக்கான்டா உன்னைய நம்பி வந்து. வெக்கமா இல்லை உனக்கு?
அவங்க வழக்கு தொடுத்திருக்கிறாங்க. நேத்திக்கு அதனுடைய வழக்கறிஞர் பத்திரிகையாளர்கள் சந்திச்சார். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க எல்லாருமே உண்மையிலேயே இந்த கூட்டத்துக்கு வந்து இறந்தவங்க தானா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை முன்வைக்கிறார்.
இல்லை இல்லை, ஏற்கனவே வெளியூரில் செத்தவனெல்லாம் கூப்பிட்டு வந்து இங்கே பாடியை சேர்த்துட்டாங்க. ஏற்கனவே வெளியூரில் செத்தவன், கா ஆந்திரா ஆந்திராவில் செத்தவன், கோ பெங்களூரில் செத்தவன், இவனெல்லாம் கூப்பிட்டு வந்து மார்சூரிலேருந்து வாங்கிட்டு வந்து பாடியை வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் வந்து செந்தில் பாலாஜி தான் செஞ்சுருக்காரு. அங்கே அவங்க யாரும் சாகலை.
இறந்தவங்க வீட்டுல எல்லாம் போய் பத்திரிகையாளர் கேட்கறாங்க, எல்லாருமே புலம்புறாங்க. நான் ஒரு பச்சிளம் குழந்தைய அழைச்சிட்டு போவேணான்னு சொன்னேன், என்னுடைய முதல் குழந்தை இப்பதான் தவறுனுச்சு, ஆனாலும் என் மனைவி வந்து என் குழந்தைய அழைச்சிட்டு போனாங்கன்னு சொல்லி கதறாங்க.
ஆ
ஆனா அவருடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னா, உண்மையிலேயே இந்த கூட்டத்துக்கு வந்தவங்க தான் இறந்தாங்கிறதுக்கான என்ன சாட்சி அப்படின்னு கேட்கிறாரு.
ம் அதான் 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 வழக்கறிஞர் தற்கூரியாக இருந்தால் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒட்டுமொத்த கூட்டமும் தற்கூரியாக இருந்தால் இந்த தற்கூரியை நம்பி ம இளைஞர்களும் மாணவர்களும் போய் மக்களை வந்து இந்த கூட்டத்தை நம்பி ஏமாந்து ஊடக வெளி ஊடகம் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணி அந்த பிம்பத்தை நம்பி இப்படிப்பட்ட தற்கூரியெல்லாம் ஆட்சியில் அமர வச்சா என்ன ஆகும்? நாளைக்கு தமிழ்நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்தால் விட்டுட்டு ஓடி போயிடுவான், விட்டுட்டு ஓடி போயிடுவான் அவன்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றிங்க சார்.
மிக்க நன்றி.
ரொம்ப மகிழ்ச்சி.